என் தேவனே என் தேவனே ஏன் என்னை கைவிட்டீர்னு கதறாரு இல்லையா? அவர் தனிமையில இருக்கிறார். அந்த தனிமை அவரால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை. இன்றைக்கு நீங்க தனிமையில இருக்கிறீங்கன்னு சொன்னா நீங்க தனிமையில இல்ல, கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறார். இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். ஏன்னா அன்றைக்கு அவர் அன்னைக்கு சிலுவையில தனிமையில விடப்பட்டார். எதற்காக? நாம இன்னைக்கு தனிமையில இருக்கக்கூடாது என்பதற்காக தான். ஏன்னா தனிமையை தேவன் விரும்புவதே இல்லை. ஆதியிலிருந்தே மனிதன் தனிமையா இருப்பது நல்லதல்ல அப்படின்னு தான் அவனுக்கு ஏற்ற துணையை உண்டாக்கினார் இல்லையா? அதனால தேவன் தனிமையை விரும்புவதில்லை. இன்றைக்கு நீங்கள் தனிமையா இருப்பது போல நீங்கள் உணர்ந்தால் கர்த்தர் உங்களுக்கு ஏற்ற துணையை உண்டாக்குவார். இப்போ இயேசு கிறிஸ்து அவர் தனித்து விடப்பட்டார். அந்த சிலுவையில அவர் அந்த தாகத்துல கதறுகிறார், ஆத்தும தாகத்துல கதறுகிறார். எப்பொழுது உம்முடைய சன்னதியில நான் வந்து நிற்பேன்? எப்போதுமே கர்த்தருடைய சமூகத்துல கர்த்தருடைய சன்னதியில அவர் இருந்து கொண்டிருந்தார். இப்போ கர்த்தருடைய சன்னதியிலிருந்து அவர் பிரிக்கப்பட்டு விட்டார். அதனால அவருடைய ஆத்துமா தாகமா இருக்கிறது. எப்போது நான் உம்முடைய சன்னதியில வந்து நிற்பேன், எப்போது உமது முகத்தை நான் பார்ப்பேன் அப்படின்னு சொல்லி அவர் அவ்வளோ வேதனையோடு அங்க தாகமா இருக்கிறேன்னு சொல்றார். இந்த தாகமா இருக்கிறேன் அப்படின்றதுல ஒரு ஆழமான காரியங்கள் அடங்கி இருக்கிறது. கிறிஸ்து எப்பவுமே வளவளன்னு பேசுறவர் கிடையாது. ஒரு வார்த்தை பேசினாலும் அதுல ஆழமான காரியங்கள் இருக்கும். நம்ம வாழ்க்கைக்கு அது பிரயோஜனமா இருக்கும். இதுலயும் அவர் தாகமா இருக்கிறேன்னு சொன்னதுல சரீரப்பிரகாரமான தாகம் அவருக்கு இருந்தாலும் இன்னொரு தாகம் ஆத்தும தாகம். தேவனை விட்டு அவர் பிரிந்ததுனால அவர் ஆத்துமா தேவன் மேல் தாகமா இருக்கிறது. இன்றைக்கு உங்களுக்கு அந்த தாகம் இருக்கிறதா? தேவன் மேல் தாகமா இருக்கிறீர்களா? இதே போல ஒரு காரியம் வேதத்துல இன்னொரு பகுதியில இருக்கு. அதை பத்தி நம்ம பார்ப்போமா? எப்படி ஆத்தும தாகத்தோடு ஒருத்தங்க தவிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி 69ஆம் சங்கீதம் 1 முதல் 3ஆம் வசனம் வரை வாசிக்கிறேன். தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன், நிற்க நிலையில்லை, நிலையாத ஜலத்தில் ஆழ்ந்திருக்கிறேன். வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது. நான் கூப்பிடுகிறதினால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. என் தேவனுக்கு நான் காத்திருக்கையால் என் கண்கள் பூத்து போயிற்று. இந்த வசனங்களை வாசிக்கும் போது என்ன தோன்றுகிறது? இதுவும் சிலுவை மரணத்துல கிறிஸ்துவுடைய பாடுகளாதான் இருக்குது இல்லையா? தேவனே என்னை ரட்சியும், வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது. ஆனா இவர் வந்து வெள்ளத்துல இல்ல, எந்த தண்ணியிலையும் இல்ல. ஆனாலும் அந்த வார்த்தை என்ன சொல்லப்பட்டிருக்கிறது? வெள்ளங்கள் என் ஆத்துமா மட்டும் பெருகி வருகிறது, ஆழமான உலையில் அமிழ்ந்திருக்கிறேன். ஆழமான உலையில அமிழ்ந்திருக்கிறது போல இருக்கிறது அவருடைய நிலை. நிற்கக்கூட நிலை இல்லாதது போல இருக்கிறார். ஜலத்தின் ஆழத்தில் இருக்கிறார். ஆனா கிறிஸ்து ஜலத்தின் ஆழத்துல இல்ல. தாவீதும் இதை எழுதுனது தாவீது தான் இல்லையா? தாவீதும் அப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ளாக போன மாதிரி தெரியல. ஆனா இப்படிப்பட்ட சூழ்நிலைகளுக்குள்ள போனது போல ஒரு உணர்வு அவங்களுக்குள்ள இருக்குது.
ஆழத்திலிருந்து கூப்பிடுகிறேன், வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போகிறது, நான் கூப்பிடுகிறேன், கூப்பிடுகிறதுனால் இளைத்தேன், என் தொண்டை வறண்டு போயிற்று. ஆத்தும தாகத்தினால கிறிஸ்து தேவனை நோக்கி கூப்பிடும் போது அவர் தொண்டையெல்லாம் வறண்டு போகிறது. இதை யாரை பற்றி பேசுகிறது அப்படின்னு நம்ம யோசிக்கும் போது யோனா தீர்க்கதரிசியை குறித்து உங்களுக்கு எல்லாம் நல்லாவே தெரியும் இல்லையா? இந்த யோனா தீர்க்கதரிசியின் இடத்துல கர்த்தர் என்ன சொல்றாரு? நினிவே பட்டணத்துக்கு போய் அவங்களுக்கு விரோதமா பிரசங்கி அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அவன் என்ன பண்றான்? கர்த்தருடைய வார்த்தையை கேட்க மனதில்லாமல் நினிவேக்கு போகணும்னு சொன்னா நினிவேக்கு எதிர்க்க இருக்கிற ஊர், வேற ஒரு ஊருக்கு அவன் கப்பல் ஏறி போகிறான். யோனா 1ஆம் அதிகாரம் 3ஆம் வசனம் வாசிக்கிறேன். அப்பொழுது யோனா கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி தர்ஷீசுக்கு ஓடி போகும்படி எழுந்து யோப்பாவுக்கு போய் தர்ஷீசுக்கு போகிற ஒரு கப்பலை கண்டு கூலி கொடுத்து தான் கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகும்படி அவர்களோட தர்ஷீசுக்கு போக கப்பல் ஏறினான். கிறிஸ்து கர்த்தருடைய சமூகத்திலிருந்து விலகிட்டதனால தாகத்தோடு தவித்து கலங்கி கொண்டிருக்கிறார். ஆனா யோனா வேணும்னே என்ன பண்றான்? கர்த்தருடைய சமூகத்தினின்று விலகி வேறு திசையாக ஓடுகிறான். ஏன்னா அவனுக்கு நினிவேக்கு போய் கர்த்தருடைய வார்த்தையை பேசுறதுல பிரசங்கிக்கிறதுல அவனுக்கு விருப்பம் இல்லை. ஏன்னா தேவன் எவ்வளவு இரக்கம் உள்ளவர்ன்றது அவனுக்கு நல்லாவே தெரியும். இவன் போய் பிரசங்கம் பண்ணா அந்த ஊர் மக்கள் எல்லாம் மனம் மாறிடுவாங்க, கர்த்தர் அவங்களை ரட்சிப்பார் அப்படின்ற ஒரு எண்ணம் அவனுக்குள்ள வந்துருச்சு. ஏன்னா அவ்வளோ அக்கிரம செய்கைக்காரர்களா அவர்கள் இருக்கிறார்கள். இவனுக்கு அவர்களை மன்னிக்க மனம் இல்லை. ஆனால் கர்த்தருக்கு அவர்களை மன்னிக்கிறதுக்கு மனம் அதிகமாக இருக்கிறதா இது இவனுக்கு பிடிக்கல. அதனால என்ன பண்றான்? தர்ஷீசுக்கு கப்பல் ஏறி போகிறான். ஆனா கர்த்தர் விடுவாரா? அவருடைய சமூகத்தை விட்டு இவன் விலகி போகணும்னு நினைச்சாலும் கர்த்தர் விட மாட்டாரு. நடு சமுத்திரத்துல போய் கொண்டிருக்கும் போது கர்த்தர் பெருங்காற்றை அனுப்புகிறார். பெருங்காற்று அனுப்பும் போது என்ன ஆகுது? கப்பல் உடைந்து போகிற அளவுக்கு குலுங்குது. கப்பல் இருக்கிறவங்களா என்ன நினைக்கிறாங்க? இப்போ இந்த கப்பல் எப்படியும் உடஞ்சிரும், நம்ம எல்லாம் சமுத்திரத்துல விழுந்து இதோட சாக வேண்டியதுதான் அப்படின்னு ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. கப்பல்ல போற எல்லாரும் அவங்க அவங்களுடைய கடவுளை நோக்கி பிரேயர் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. எங்களை எப்படியாவது இந்த ஆபத்துல இருந்து காப்பாத்துங்க. பெரிய ஒரு ஆபத்து இல்லையா? நடு சமுத்திரத்துல கப்பல் உடைஞ்சு எல்லாரும் உள்ள போயிட்டா எல்லாரும் மறிக்க வேண்டியதுதான் இல்லையா? ஆனா யோனா மட்டும் கப்பலுடைய அடித்தட்டுல போயிட்டு நல்லா நிம்மதியா தூங்கிட்டு இருக்கிறான். இப்ப கப்பல்ல இருந்து ஒரு ஆள் போயிட்டு யோனா தூங்குறத பார்த்து எழுப்பி, பெருங்காற்று வந்து கப்பலே தண்ணியில மூழ்கிற மாதிரி இருக்கு, நீ நல்லா தூங்குறியே, எழுந்து உன்னுடைய கடவுளை நோக்கி நீ ஜெபம் பண்ணு, நம்மள கடவுள் காப்பாத்துவாரு அப்படின்னு சொல்றான். கடல் கொந்தளிப்பு நிக்கிற மாதிரி தெரியல. உடனே என்ன பண்றாங்க, யாரால இந்த பெருங்காற்று வந்து, யாரால இந்த துன்பம் நமக்கு வருது அப்படின்னு சொல்லி அவங்க ப்ரேயர் பண்ணி ஒரு சீட்டு எடுக்கும் போது அந்த சீட்டு யார் பேர்ல விழுது? யோனாவின் பேர்ல விழுது. அப்ப எல்லாரும் யோனாவை பார்த்து கேட்கறாங்க, நீ யாரு, எதுக்காக இதுல வந்த அப்படின்னு கேட்கும்போது யோனா நடந்த காரியங்களை அப்படியே சொல்றான். நான் ஜீவனுள்ள தேவனுடைய மனுஷன், அவர் என்ன இந்த நோக்கத்துக்காக அனுப்பினார், நான் அங்க போகாம இந்த பக்கமா வந்துட்டேன் அப்படின்னு சொல்லும்போது இவங்கெல்லாம் என்ன பண்றதுன்னு தெரியாம யோசிக்கிறாங்க. அப்போ யோனா என்ன சொல்றாரு, என்னை தூக்கி கடல்ல போட்டுடுங்க, அப்போ நீங்க எல்லாம் கரெக்டா சேஃபா போய் சேர்ந்துருவீங்க அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் பயப்படுறாங்க. அது எப்படி அந்த தேவனுடைய மனுஷனை நாங்க கடல்ல தூக்கி போட முடியும் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது, இல்ல இல்ல என்னை கடல்ல போட்டா மட்டும்தான் நீங்க வந்து நிம்மதியா போக முடியும் அப்படின்னு சொல்லி யோனா சொல்லும்போது இவர்களும் ரொம்பவே பயந்து போய் தான் யோனாவை என்ன பண்றாங்க, கடல்ல தூக்கி நடு சமுத்திரத்துல தூக்கி போடுகிறார்கள். அதுக்கப்புறம் அந்த கடல் கொந்தளிப்பு நின்று போச்சு. இப்போ அவங்க கப்பல்ல சேஃபா போறாங்க. யோனா அதுக்கப்புறம் கடலுக்கடியில அவர் கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்றார். அவர் என்ன விண்ணப்பம் பண்றாருன்னு யோனா 2ஆம் அதிகாரத்துல வாசிப்போமா? அந்த மீனின் வயிற்றிலிருந்து யோனா தன் தேவனாகிய கர்த்தரை நோக்கி விண்ணப்பம் பண்ணி, 2ஆம் வசனம், என் நெருக்கத்தில் நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன், அவர் எனக்கு உத்தரவு அருளினார், நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். கர்த்தரை நெருக்கத்துல அவன் கூப்பிடுகிறான். சமுத்திரத்துல தூக்கி போட்ட உடனே அவன் நேரா போயிட்டு மீன் வயித்துல போகல, சமுத்திரத்துல கர்த்தரை நோக்கி பார்க்கிறான். நெருக்கத்துல நான் கர்த்தரை நோக்கி கூப்பிட்டேன். இப்பதான் அவனுக்கு கர்த்தருடைய ஞாபகம் வர்றது போல கர்த்தரை நோக்கி கூப்பிடுறான். இப்போ அவனுக்கு ஒரு நெருக்கம், தண்ணியில போட்டாச்சு, மூச்சு திணறுது, அவனால நீந்த முடியல, ஆழத்துல அமிழ்த்து கொண்டே போகிறது. அவர் எனக்கு உத்தரவு அருளினார். அவன் என்னதான் கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடினாலும் கர்த்தர் என்ன பண்றாரு, அந்த இடத்துல அவனுக்கு மறு உத்தரவு அருளி செய்கிறார். ஆனா சிலுவையில கிறிஸ்துவுக்கு தேவன் மறு உத்தரவு அருளினாரா? இல்ல. அவர் தாகமா இருக்கிறேன் என்று சொன்ன போது கூட கர்த்தர் கிறிஸ்துவுக்கு மறு உத்தரவு அருளவில்லை. அவர் அமைதியாக இருந்தார். ஆனால் இங்கே யோனாவுக்கோ கர்த்தர் மறு உத்தரவு அருளினார் என்று அவன் சொல்லியிருக்கிறான். நான் பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூக்குரலிட்டேன், நீர் என் சத்தத்தை கேட்டீர். பாதாளத்தின் வயிற்றிலிருந்து கூப்பிடுறான் யோனா, சத்தத்தை கர்த்தர் கேட்டார். ஆனா அதே பாதாளத்தின் வயிற்றிலிருந்து தான் சிலுவையில கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவும் தேவனை அழைத்தார். ஆனால் தேவன் அவருக்கு செவி கொடுக்கவில்லை. அவருடைய சத்தத்தை அவர் கேட்காமல் போனார். ஏன்னா இன்னைக்கு நம்ம கூப்பிடுற சத்தம் அவர் காதுகள்ல விழணுன்றதுக்காக தான் அன்றைக்கு சிலுவையில கிறிஸ்துவை அப்படியே விட்டுவிட்டார். அவருடைய சத்தத்தை அவர் கேட்காமல் போனார். 3ஆம் வசனம், சமுத்திரத்தின் நடு மையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர், நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் எல்லாம் என் மேல் புரண்டது. அங்க வாசிச்சோம் இல்லையா சங்கீதம் 69ல, வெள்ளங்கள் என் மேல் புரண்டு போனதுன்னு இதை சொல்றான் பாருங்க. சமுத்திரத்தின் நடு மையத்தின் ஆழத்திலே என்னை தூக்கி போட்டீர். கர்த்தர் என்ன பண்ணாராம்? ஆழத்திலே தள்ளிவிட்டார். சமுத்திரத்தின் நடு மையமாகிய ஆழத்திலே நீர் என்னை தள்ளிவிட்டீர். சமுத்திரத்துல தள்ளினா என்ன பண்ணுவாங்க, என்ன ஆகும்? நீரோட்டம் என்னை சூழ்ந்து கொண்டது, உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும். யாருடைய வெள்ளங்கள்? சமுத்திரம் யாருடையது? கர்த்தருடையது. உம்முடைய வெள்ளங்களும் அலைகளும் என் மேல் புரண்டு போனது. 4ஆம் வசனம், நான் உமது கண்களுக்கு எதிரே இராதபடிக்கு தள்ளப்பட்டேன்.
ஃபர்ஸ்ட் இவன் தான் கர்த்தருடைய சமூகத்திலிருந்து ஓடி வந்தான் இல்லையா? கர்த்தருடைய சமூகத்தை விட்டு விலகி ஓடி போனான். இப்போ அவன் என்ன சொல்றான்? உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு நான் தள்ளப்பட்டேன், நான் தள்ளப்பட்டேன் அப்படின்றத மாதிரி யோனா சொல்றான். இப்போ தேவனுடைய கண்களுக்கு முன்பாக அவன் இல்லையா? அவன் எங்க இருக்கிறான்? சமுத்திரத்தின் ஆழத்துல, பாதாளத்துல ஆழத்துல அவன் இருக்கிறபடினால அப்படி சொல்றான், நான் தள்ளப்பட்டேன், உம்முடைய கண்களுக்கு முன்பாக இராதபடிக்கு நான் தள்ளப்பட்டேன், ஆகிலும் இன்னமும் உம்முடைய பரிசுத்த ஆலயத்தை நோக்குவேன். எதை நோக்கி கொண்டிருக்கிறான்? பரிசுத்த ஆலயத்தையே நோக்கி கொண்டிருக்கிறான். இந்த இடத்துல வாசிச்சோம் இல்லையா, சங்கீதம் 42:2 வசனத்துல, எப்போது உம்முடைய சந்நிதிக்கு முன்பாக நான் வந்து நிற்பேன். அந்த ஒரு ஆத்தும தாகம் இவனுக்கும் இப்போ ஒரு ஆத்தும தாகம், எப்போது உம்முடைய சமூகத்துக்கு முன்பாக நான் வந்து நிற்பேன், எப்போது உம்முடைய ஆலயத்தையே நோக்குவேன். ஆலயம்னா என்ன? கர்த்தருடைய சமூகத்தை தான் அவன் சொல்றான் இல்லையா? ஆத்தும தாகத்தோடு அவன் இப்போ தண்ணீருக்குள்ளதான் இருக்கிறான். ஆனா அவனுக்குள்ள ஒரு ஆத்தும தாகம், ஐயோ மறுபடியும் கர்த்தருடைய சந்நிதியில நான் போய் நின்னுட மாட்டேனா அப்படின்ற ஒரு ஆத்தும தாகம். அவன் கத்துகிறதுனால அவன் நாவு வறண்டு போனது என்று சங்கீதம் 69 வாசிச்சோம். 5ஆம் வசனம் சொல்லுகிறது, தண்ணீர்கள் பிராண பரியந்தம் என்னை நெருக்கினது, ஆழி என்னை சூழ்ந்தது, கடற்பாசி என் தலையை சுற்றி கொண்டது. பிராண பரியந்தம், அவனால மூச்சு விட முடியாம மூச்சு திணறுது. ஆழி என்னை சூழ்ந்தது, கடல்ல இருக்கிற பாசியெல்லாம் அவனுடைய தலையை சுற்றி கொண்டதாம்.